வணக்கம் நண்பர்களே, ஒரு மணல் சார்ந்த பகுதியில் போர்வெல் எப்படி அமைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இது வந்து நமக்கு வந்து இந்த போர்வெல் ஓட்டக்கூடிய பகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது அடி வரையுமே வந்து மணல் சார்ந்த ஒரு ஃபார்மேஷன் தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம போர்வெல் அமைக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான வேலை தான். இருந்த போதிலும் இதில் வந்து கொஞ்சம் நம்ம சில நுட்பங்களை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரதுனால நம்ம வந்து ஓரளவுக்கு சக்ஸஸாக செஞ்சிடறோம். இதுலேயுமே நாங்கள் ஓட்டக்கூடிய போர்வெல்லில் ஒரு ஐம்பது போர் ஓட்டுறோம்னா அதில் எப்படியும் ஒரு பத்து போர் ஃபெயிலியர் ஆகிடும். மீதி உள்ளது கண்டிப்பாக சக்ஸஸாக பண்ணிடலாம். ஏன்னா சில இடங்களில் வந்து கம்பல்சரி அதை வந்து என்ன அரெஸ்ட் பண்ணி நம்ம அந்த பைப்பை வச்சு நம்ம அதை லாக் பண்ணி ஓட்டினாலுமே நம்ம வந்து மெஷின் போர்வெல்லில் ஓட்ட விடாது. ஏன்னா இந்த ஏரியாவில் பரவாயில்ல ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னே கை போர் மூலமாகவும் இந்த கேலிக்ஸ் மெத்தடில் தான் வந்து போர்வெல் அமைச்சிட்டு இருந்தாங்க. என்றைக்கு பரவாயில்ல மெஷின் போர்வெல் அதிகம் பெருக ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து அந்த மெத்தடெலாம் போயிடுச்சு. இப்போ முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து ஃபுல்லாக மெஷின் போர் தான் இந்த ஏரியாவில் ஓட்டுறோம். இது வந்து கொஞ்சம் கடல் சார்ந்த பகுதி. இதிலேருந்து கொஞ்சம் சில கிலோமீட்டர் போனீங்கன்னாவே ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் போனோம்னாவே கடல் வரக்கூடிய பகுதி. இருந்த போதிலும் இந்த ஏரியாவில் வந்து தண்ணீர் வந்து உப்பு தண்ணியாக இருக்காது. கண்டிப்பாக தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த மணல் பகுதி இருக்கக்கூடிய பகுதியிலேயே வந்து தண்ணீரும் வந்து நல்லா அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதிக ஆழங்கள் வந்து இந்த ஏரியாவை பொறுத்தவரையும் சில போர்வெல் வந்து ஒரு இரநூறு அடியோடு நிப்பாட்டிடுவாங்க. சில போர்வெல் வந்து வந்து ஒரு முந்நூறு அடி வரை கொண்டு போவோம். ஏன்னா ரொம்ப ஆழங்கள் கொண்டு போனாலும் சில இடங்கள்ல அந்த கடல் தண்ணியோடைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த போர்வெல் வந்து எதுக்குமே பயன் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம அமைக்கக்கூடிய தோட்டம் வந்து உங்களுக்கு ஒரு பூச்செடிகள் அதிகம் வளர்க்கக்கூடிய தோட்டம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தோவாளைங்கிற ஒரு மணல் சந்தை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி இது. இங்கே வந்து இந்த ஏரியாவில் வந்து போர்வெல் அமைக்கிறதுங்கிறதுனா மிக நுட்பத்தோடு செய்யணும். அதே மாதிரி அனுபவமும் இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா எல்லாத்தாலையும் செய்ய முடியாது. புதுசாக வந்து செய்யக்கூடிய போர்வெல் நண்பர்கள் வந்து இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஃபெயிலியர் தான் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த மணல் பகுதியில் வந்து போர்வெல் செய்யும்போது எடுத்த உடனே நம்ம மெஷினை வந்து யூஸ் பண்ண முடியாது. அதை வந்து இந்த கேலிக்ஸ் மெத்தடில் எப்படி அந்த மண்ணை ஆக்கர் ரைமிங் பண்ணி எடுக்கிறோமோ அது மாதிரி தான் பண்ணி பண்ணி அந்த மணலை வந்து மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கொஞ்சம் லேயரை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பகுதிகள் வரும்போது அந்த இடத்துல இருந்து நம்ம ஹேமரிங் பண்ணி அந்த பைப்பு வைக்கிறதுக்கான வேலையை செஞ்சுருவோம். அது மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண இந்த போரில் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து அடி அளவுக்கு கேசிங் பைப்பு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வச்ச கேசிங் பைப்பு காணாதனால மறுபடியும் ரெண்டாவது ஒரு பீஸ் வச்சு நம்ம அதை லாக் பண்ணிவிட்டு எப்பயும் செய்யக்கூடிய அதே மெத்தேடு தான் நம்ம வந்து போர்வெல் மிஷின் ஸ்டார்ட் பண்ணி விட்டு நம்ம வந்து ட்ரில்லிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது மாதிரி தான் இன்றைக்கி இந்த மணல் பகுதியில் வந்து இந்த போர்வெல் வந்து ரொம்ப மதிநுட்பத்தோடு செய்யக்கூடிய வேலை. ஏன்னா மற்ற இடங்களில் செய்கிற மாதிரி நார்மலாக ஓட்டுற மாதிரி இந்த இடத்துல ஓட்ட முடியாது. அப்படி ஓட்டும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த காற்றும் தண்ணி படக்குள்ளே அந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து கம்ப்ளீட்டாக கரைஞ்சி அதை ஃபுல்லாக அறுத்துட்டு போய்டும். அந்த இடத்துல வந்து பூரா கிடங்கு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து இன்ச்சு பைப் வச்சு லாக் பண்ணிட்டு தான் அந்த போர்வெல்லே ஸ்டார்ட் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏரியாவை பொறுத்தவரையும் ஃபுல்லாக ஐஎஸ்ஐ பைப்பு தான் வைப்பாங்க. சிலர் வந்து கொஞ்சம் பைசா பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கொஞ்சம் இந்த ஐஎஸ்ஓ கமர்ஷியல் கிரேடு பைப்பை பார்த்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அது அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதை பொறுத்து. ஏன்னா இங்கே போர்வெல் ஓட்டுறது கொஞ்சம் செலவினங்களும் அதிகம். மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் பைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செலவினங்கள் அதிகமாக வரும். அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கி அமைச்ச இந்த போர்வெல்லில் நம்ம வந்து இந்த பைப் மட்டத்தை தாண்டி ஒரு நாற்பது அடி போகும்போதே நல்ல ஈல்டு ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு அளவுக்கு ஈல்டு வந்துருச்சு. ஏன்னா அந்த ஈல்டை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பைப்பை வந்து அதை முறையாக கொண்டுட்டு போய் அந்த கல் வரையும் ஓட்டி அதில் லாக் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த போர் வந்து நிறந்து போயிடும். அதே மாதிரி அந்த மணலும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கரைஞ்சி கரைஞ்சி நாளடைவில் அந்த தண்ணீரை வந்து மோட்ரு போட்டு இறைக்கும் போது அந்த மணல் வந்து அந்த பைப்புக்குள்ளேயே உருவி மேலே வரையும் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து ஸ்லாட் பண்ணுறதும் ரொம்ப கனமாகவும் ஸ்லாட் பண்ண முடியாது. நைஸாக வந்து நம்ம வந்து ஒரு ஒரு எம்எம் அளவுக்கு மட்டும்தான் அந்த ஸ்லாட்டே போடுவோம். ஏன்னா இந்த இடங்களை பொறுத்தவரையும் கொஞ்சம் அதிகமாக ஸ்லாட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்லாட் வழியாகவே மணல் வந்து அந்த மோட்டரை வந்து உள்ளே லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இங்கே பெரும்பாலும் வந்து ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு அடி வரை தான் இந்த ஏரியாவில் ஓட்டுவாங்க. ஏன்னா அதுக்கு கீழே போனாலும் சில இடங்களில் உப்பு தண்ணி வந்துடும். அந்த போரே எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போய்டும். ஏன்னா பூச்செடிகளை பொறுத்தவரையும் கம்ப்ளீட்டாக நல்ல தண்ணி இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும்தான் பயிரிட முடியும். அது மாதிரி தான் இந்த போர்வெல் வந்து நம்ம அமைக்க ஆரம்பித்த உடனே பத்து இன்ச்சு வந்து ஃபஸ்ட்டு அந்த கேலிக்ஸ் மெத்தடில் நம்ம அதை வந்து கடைஞ்சி அந்த மண்ணை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதில் வந்து பத்து இன்ச்சு வச்சு லாக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ட்ரில்லிங்கே ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஆறு அடி அளவுக்கு நம்ம ட்ரில் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பைப்பை வந்து லாஸ்ட்டாக தான் வந்து நம்ம அந்த ஏழு இன்ச்சு பைப்பை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்லாட் பண்ணி அதுக்கு வந்து லாஸ்ட்டாக தான் இது பண்ண போகிறோம். ஏன்னா அந்த பைப்பு முடிஞ்ச அளவுக்கு ஸ்லாட் பண்ணி முதல்லையே வச்சு நம்ம ஓட்டணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த ஓட்டையெல்லாம் வந்து கண்டிப்பாக அடைபட்டுரும். ஏன்னா காற்றோடைய ப்ரெஷருக்கு அந்த மணலுடைய வேகத்தை வந்து அந்த இடங்கள்லாம் ஃபுல்லாக அடைச்சிரும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ரொம்ப மணல் சரியக்கூடிய பகுதி வரையும் பத்து இன்ச்சு வச்சு லாக் பண்ணிடுவோம். அதற்கப்புறம் உள்ள பகுதியை வந்து நம்ம வந்து ட்ரில் பண்ணிவிட்டு நார்மலாக உள்ள போர்வெல் அமைக்கிற மெத்தடில் தான் வந்து நம்ம போர்வெல் அமைச்சு கொடுக்குறோம். அது மாதிரி இன்றைக்கி இந்த போர்வெல் வந்து ஒரு முந்நூறு அடி வரை ஓட்டியிருக்கோம். நமக்கு வந்து தண்ணீர் வந்து மேலேயே நமக்கு ஒரு ஐம்பது அறுபது அடி மட்டத்துலேயே நல்ல தண்ணீர் கிடச்சதுனால நமக்கு வந்து தண்ணீர் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆழம் அதிகம் வேணான்ட்டாங்க. அதனால் ஒரு முந்நூறு அடியோடு போட்டுட்டோம். ஏன்னா நம்ம அந்த பூஞ்செடிக்குள்ளே நம்ம போர்வெல் அமைச்சிட்டதுனால அந்த வயல் ஃபுல்லாக ரொம்பினதுனால பக்கத்தில் இருந்த வயலில் வந்து அந்த கம்ப்ளீட்டாக நம்ம வந்து அந்த இடத்த எடுத்து விட்டு நம்ம அந்த தண்ணியை வந்து வண்டிக்கு உள்ளே போகாத அளவுக்கு செஞ்சு நம்ம அந்த போர்வெல்லை சக்ஸஸாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது மாதிரி மணல் பகுதியில் போர்வெல் அமைக்கிறதுக்கும் நார்மலாக மற்ற இடங்களில் அமைக்கிறதுக்கும் ஒவ்வொரு இடங்களும் வித்தியாசப்படும் கண்டிப்பாக. அது ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அந்த மாற்றங்கள் நிறையா டூல்ஸ் இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ஏரியாக்களில் போர்வெல் அமைக்கும்போது முடிந்த அளவுக்கு நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஐஎஸ்ஐ பைப்பு வைக்கிறது தான் விரும்புவோம். ஏன்னா நம்ம வந்து பைப்பு வச்சு கொடுத்தாலும் அந்த மணலுடைய அழுத்தத்துக்கு, தண்ணீரோட அழுத்தத்துக்கு சில நேரங்களில் வந்து உடையிறது உண்டு. அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சிக்ஸ் கேஜி போட்டு தான் செய்கிறோம். அதே மாதிரி தான் இந்த போர்வெல்லையும் இந்த போர்வெல்லை வந்து தெளிவாக செஞ்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சில போர்வெல்லாம் வந்து நல்ல தண்ணி வந்துட்டுருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே வந்து நின்றும். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி போடக்கூடிய போர்வெல் எல்லாமே, அந்த பைப்பை வந்து ஸ்லாட் பண்ணி போடக்கூடிய போர்வெல் எல்லாமே அந்த ஸ்லாட்டு வந்து எல்லாருமே ஒரு தண்ணி வரக்கூடிய பகுதியில் மட்டும்தான் போடுவாங்க. அப்படி போடக்கூடாது. நம்ம குறைஞ்சது ஒரு இரண்டு மூன்று பைப்பை சேர்த்தி வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பகுதி அடப்பட்டாலும் அந்த மேலே இருக்கக்கூடிய பகுதி வழியாக அந்த தண்ணீர் வந்து வெற்றிடத்தை நோக்கி வருங்கும்போது நமக்கு வந்து அந்த த போர்வெல் வந்து ஃபெயிலியர் ஆகிறது கிடையாது. அதே மாதிரி நிறையா நண்பர்கள் வந்து அதனுடைய போர்வெல்லுடைய அந்த இடத்துடைய தன்மை தெரியாமல் நிறையா வண்டி நண்பர்கள் வந்து ஓட்டும் போது அது என்ன மாதிரி பைப் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு புரிதல் இல்லாமல் அதுக்கு அந்த கேஜ் குறைஞ்ச பைப்போ அல்லது வந்து ரொம்ப குவாலிட்டிக்கு குறைஞ்ச பைப்பையோ போட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி போடும்போது அந்த இடம் வந்து அந்த அழுத்தத்தின் காரணமாக, வெளிப்புற அழுத்தத்தின் காரணமாக அந்த பைப்பு வந்து கம்ப்ளீட்டாக பல்ஜாகி வெடிச்சிடுறதும் உண்டு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இடங்கள்லாம் ஓட்டக்குள்ளே கம்ப்ளீட்டாக வந்து நல்லா ஐஎஸ்ஐ ப்ராடக்டை போட்டு நம்ம ஒரு போர்வெல் வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் அந்த இருக்கக்கூடிய தென்னந்தோப்புக்கு நம்ம தான் போர்வெல் அமைச்சு கொடுத்தோம் சமீபமாக. அதே மாதிரி இப்போ இந்த போர்வெல் வந்து ரொம்ப கோடை பிடிச்சிருக்கனால இப்போ இந்த போர்வெல் தண்ணீர் பற்றாக்குறைனால வந்து நம்ம இன்றைக்கி செஞ்சோம். இந்த போர்வெல் வந்து மொத்தம் முந்நூறு அடி ஆழங்கள் ஓட்டியிருக்கோம். அதில் வந்து ஃபினோலெக்ஸ் பைப்பு, அதாவது ஏழு இன்ச் கேசிங் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஆறு அடிக்கு பக்கமாக வந்திருக்கு. இந்த மேலே இருக்கக்கூடிய பத்து இன்ச்சு பைப்பு வந்து ஒரு கிட்ட ஒரு பதிமூணு பதினாலு அடி வரையும் வச்சு லாக் பண்ணியிருக்கோம். அதற்கு கீழே நமக்கு வந்து தண்ணீர் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு வரும். அதே மாதிரி தான் இந்த மாதிரி நிறையா போர்வெல் வந்து நம்ம அந்த பகுதியில் வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சில போர்வெல்லில் வந்து இந்த போல்டர்ஸ் தொல்லைகள் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மோட்டர்லாம் உள்ளே லாக் ஆகி கம்ப்ளீட்டாக நின்றும். அந்த போர் ஓட்டும் போது ஏன் பிரச்சனை பண்ணுறதில்ல, ஏன் திரும்ப அது வந்து வருது அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த தண்ணீரை வந்து நம்ம இறைக்க இறைக்க அந்த பகுதியில் வந்து அந்த தண்ணீர் வரக்கூடிய பாதையில் தான் அந்த போல்டர்ஸ் கல் வந்து ஒன்றோட ஒன்றா அமைஞ்சிருக்கும். அது வழியாக தான் உங்களுக்கு தண்ணி வரும்போது அந்த தண்ணி உரிய உரிய அந்த இதை வந்து வெளியே இருக்கக்கூடிய அந்த உள்ள அழுத்தத்தின் காரணமாக எல்லாம் கம்ப்ளீட்டாக உருவி கொண்டு வந்து இந்த மாதிரி போர்வெல்லை போட்டுருவோம். அந்த மாதிரி போர்வெலுக்கு வந்து கம்பல்சரி வந்து நம்ம வந்து இன்னர் கேசிங் பண்ணிடணும். ஏன்னா வந்து ஒரு ஆறு இன்ச்சு போர்வெல்னால் ஒரு அஞ்சு இன்ச்சு பைப்பில் ஃபுல்லாக நம்ம எவ்வளோ போர்வெல் ஓட்டியிருக்கோமோ அது வரையுமே நம்ம ஸ்லாட் பண்ணி அதை வந்து இன்னர் கேசிங் பண்ணணும். இது மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்களை வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம்.